2022ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நிகழ்ந்த ஒரு நிகழ்வு இந்தியாவின் மதச்சார்பின்மையை மீண்டும் கேள்விக்கு உள்ளாக்கியது. ஆனால் இன்று அதற்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் கர்நாடகாவின் முதல்வர் Siddaramaiah அவர்கள். கர்நாடகாவின் உடுப்பியில் உள்ள அரசு நடத்தும் PU கல்லூரியின் முஸ்லிம் மாணவர்கள் ஜனவரி 1, 2022 சனிக்கிழமை அன்று ஹிஜாப் அணிந்ததாக வகுப்புக்குள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டதாக குற்றம் சாட்டினார்கள். வகுப்பறைகளில் ஹிஜாப் அணிய அவர்களை கல்லூரி முதல்வர் ருத்ரா கவுடா அனுமதிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. வகுப்பறையில் ஒரே சீரான தன்மையை உறுதி செய்வதற்காக இந்த விதி பின்பற்றுவதாக கவுடா கூறினார். ஜனவரி 19ஆம் தேதி அன்று புதன்கிழமை கர்நாடகாவின் உடுப்பியில் உள்ள அரசு நடத்தும் PU கல்லூரியின் மாணவர்கள், பெற்றோர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் பள்ளி நிர்வாகத்தினிடையே ஹிஜாப் பிரச்சினை தீர்க்கும் நோக்கில் ஒரு சந்திப்பு நடத்தப்பட்டது. ஆனால் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களின் கருத்துப்படி எந்த ஒரு முடிவும் எட்டப்படவில்லை. அடுத்த நாள் 5 பெண்களும் பள்ளிக்கு வெளியே போராட்டம் நடத்த தொடங்கினர். ஹிஜாப் அணிந்து வகுப்புகளில் கலந்து கொள்ள அனுமதிக்க கூடாது என்ற முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பதாகைகளை ஏந்தியிருந்தனர். கர்நாடகாவின் கொம்பா மாவட்டத்தில் உள்ள கல்லூரி மாணவர்களின் ஒரு பகுதியினர் காவி தாவாணியை அணிந்து வகுப்பறைக்குள் முஸ்லிம் பெண்கள் ஹிஜாப் அணிய அனுமதிப்பதை எதிர்த்து போராட்டம் நடத்தினர். பாலக்காடி கிராமத்தில் அரசு நடத்தும் கல்லூரி மாணவர்கள் ஹிஜாப்பை உள்ளே அனுமதித்தால் காவி தாவணியும் அணியலாம் என்று கூறினர். மங்களூரு கல்லூரியில் இது போன்ற போராட்டம் வெடித்தது. உடுப்பியில் உள்ள பல்கலைக்கழகத்திற்கு முந்தைய கல்லூரி வகுப்பறையில் சிறுவர்களை காவி சால்வை அணியுமாறு இந்து குழுக்கள் வற்புறுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. ஜனவரி 26ஆம் தேதி அன்று கர்நாடகா அரசு வகுப்பறைக்குள் ஹிஜாப் தொடர்பான பிரச்சனையை தீர்க்க நிபுணர் குழுவை அமைத்தது. குழுவின் பரிந்துரைகள் வரும் வரை அனைத்து சிறுமிகளும் ஒரே மாதிரியான விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்று அறிவித்தது. ஜனவரி 31ஆம் தேதி அன்று ஹிஜாப் அணிவது அடிப்படை உரிமை என்று அறிவிக்க கோரி உடுப்பியை சேர்ந்த முஸ்லிம் மாணவி ஒருவர் கர்நாடகா உயர் நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்தார். இந்திய அரசியலமைப்பு சட்டம் மனசாட்சியின் சுதந்திரம் மற்றும் மதத்தை பின்பற்றுவதற்கும் பிரச்சாரம் செய்வதற்கும் உள்ள உரிமையை உறுதி செய்கிறது என்று அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மார்ச் 2022 கர்நாடகா உயர் நீதிமன்றம் தடையை உறுதி செய்தது. கல்லூரிக்குள் ஹிஜாப் அணிந்து செல்ல முடியாது, ஏனெனில் இது சீருடைக்கு எதிரானது என்று தீர்ப்பை வழங்கியது. அன்றைக்கு இருந்த பிஜேபி அரசு இதை மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்றது. ஆனால் இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. அதற்கென்று முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் கர்நாடகாவின் முதல்வர் Siddaramaiah. கர்நாடகாவில் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் மாணவிகள் ஹிஜாப் அணிய விதிக்கப்பட்ட தடை நீக்கப்பட்டுள்ளது. எந்த உடை அணிவது, எந்த உணவை சாப்பிடுவது என்பது அவரவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதை நான் ஏன் தடுக்க வேண்டும்? உங்கள் விருப்பத்துக்கேற்ப எந்த உடை வேண்டுமென்றாலும் அணிந்து கொள்ளுங்கள். முதலமைச்சர் Siddaramaiah இப்படி கூறியுள்ளார்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.